வேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, பாலசுப்ரமணியனுக்கு, கந்தனுக்கு, கடம்பனுக்கு, இடும்பனுக்கு.
வள்ளிக்கு திருமணம் நடந்த நாள், சக்தி வந்து முருகருக்கு வேல் கொடுத்த நாள். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முருகருக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓகே. நீங்க?
நீ சொல்லு.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேல் முருகனுக்கு அரோகரா.
அடேங்கப்பா.
வீரவேல் முருகனுக்கு
அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, பாலசுப்ரமணியனுக்கு, கந்தனுக்கு, கடம்பனுக்கு, இடும்பனுக்கு, கார்த்திகேயனுக்கு, குமரனுக்கு, வேலனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகா.
இன்னைக்கு வந்து paalkudam எடுத்தது, இந்த புஷ்ப காவடி, அப்புறமா வெறும் காவடி எடுக்கிறது, பூ காவடி, அந்த மாதிரி எல்லாம் அவங்கவுங்க வேண்டுதலை மனசுல வச்சு எடுக்கிறது.
ஓகே.
முருகரோட ஸ்பெஷல் டே.
நீங்கம்மா?
கந்தனுக்கு அரோகரா.
ஓகே.
வள்ளிக்கு திருமணம் நடந்த நாள், சக்தி வந்து முருகருக்கு வேல் கொடுத்த நாள், நிறைய விசேஷங்கள் இருக்கு.
அப்படியா? இன்னைக்கு வந்து பூச நட்சத்திரம்.
பூச நட்சத்திரம்.
தை மாசத்துல வர பூச நட்சத்திரம்.
தை மாசத்துல பௌர்ணமியில வர பூச நட்சத்திரத்துல thaipoosam கொண்டாடுவாங்க.
இந்த நேரத்தில் முருகனை பார்க்கறது வந்து சந்தோஷமா இருக்கும்.
முருகனுக்கு சந்தோஷம், நமக்கு சந்தோஷம்.
இன்னைக்கு என்ன thaipoosam, அதெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. முருகரை பார்த்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
இது thaipoosam நாள் இன்னைக்கு.
எதனால நீ சிறப்பு?
kumarankundramத்தில் paalkudam, பால் காவடி, புஷ்ப காவடியெல்லாம் எடுத்துக்கின்னு இந்த மலையை சுற்றி வருவாங்க.
ஓ,
ஒரு 12:30 மணிக்கு எல்லாம் வந்து அபிஷேகம் பண்ணி இது கடவுளை நம்ம தரிசிக்கலாம்.
முருகனுக்கு சக்தி வாய்ந்த டே because Parvati அது வேல் கொடுத்த டே. ஸோ என்ன வேண்டினாலும் நடக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ நிறைய பேர் 40 days or 21 days ஆகிட்டு நான் 21 days விரதம் எடுப்பேன். பட் எனக்கு நிறைய நம்பிக்கை இருக்கா. யூஸ் டு கம் here எப்போவுமே நான் இங்கே வருவேன். நான் நினச்சதெல்லாம் நடந்திருக்கு.
அப்படிங்களா?
முருகன் என்றாலே அழகு.
சொல்றீங்க.
முருகன் வந்து என்ன நினைச்சாலும் நமக்கு நிறைவேற்றி கொடுப்பாரு. அவர் தான் நமக்கு துணை. ஒவ்வொரு தைப்பூசத்துக்கும் நாங்கள் முருகனை தரிசிக்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
இது எதனால
எங்களுக்கு ரொம்ப மன மகிழ்ச்சியோடு வந்து இன்னைக்கு முருகர் எங்களுக்கு காட்சி கொடுத்தது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
சந்தோஷமா இருக்கு.
நல்ல தரிசனம் கொடுத்தாரு எங்களுக்கு. ரொம்ப நல்லா நிறைவாக இருந்தது.
முருகர் அலங்காரம் எப்படி இருந்துச்சு?
அலங்காரம் ரொம்ப அழகாக இருந்தது. கூட்டம் தான் கொஞ்சம் அதிகமாக இருந்தது. நாங்கள் ஒரு மணி நேரம் கியூ நின்று சாமி பார்த்துட்டு வந்தோம்.
thaipoosam அதனால எனக்கு விசேஷம்.
thaipoosam விசேஷமா இருக்கு. ஓகே.
kumarankundram கோயில் எப்பவுமே.
thaipoosam திருநாள் சார்.
சரி.
ஆமாம், முருகனுக்கு உயர்ந்த நாள்.
முருகனுக்கு உயர்ந்த நாள்.
ரொம்ப உயர்ந்த நாள். ஆமாம்.
இன்னைக்கு வந்து வேணா நடத்துகிறோம் எல்லாம். எவ்வளோ?
கடவுள் நம்பிக்கை இருந்தாக்க கண்டிப்பாக உண்டு.
கண்டிப்பாக உண்டு.
ஆமாம்.
சரி, ஓகே.